Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம oven, baking powder, baking soda அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு அருமையான பிஸ்கெட்டை நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த கிறிஸ்பியான டேஸ்ட்டான நெய் பிஸ்கெட் வீட்டிலையே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பிஸ்கெட் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு அதில் பாதி அளவுக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த சர்க்கரையை ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மைதா கூடவே அந்த பொடிச்ச சர்க்கரையையும் சேர்த்துட்டு அது கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். எல்லாமே கிராம் கணக்கில் தான் சேர்த்துருக்கேன். அது கூடவே இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன். அந்த வெண்ணெயையும் அது கூட சேர்த்துட்டு நம்ம ரொம்ப சூடுபடுத்தணும்னு அவசியம் இல்லை. அந்த வெண்ணெய் நமக்கு லைட்டாக உருகி வரணும். இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு லைட்டாக உருக்கிக்கோங்க, போதும். இப்போ பார்த்தா லைட்டாக உருகி வந்துருச்சு. இந்தளவுக்கு ஹீட் இருக்கும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே அந்த மீதம் இருக்கிற அந்த வெண்ணெய் நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ கரைஞ்சிட்டு நம்ம சூடுபடுத்தினா அந்த நல்லா நெய் ஆறி வரட்டும். இப்போ நெய் நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மைதா சர்க்கரை கலவையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. நமக்கு ஃபுல்லாகவே சேர்த்துடணும். இப்போ ஒரு டே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கரெக்டான அளவில் இருக்கும். நமக்கு பூராத்தையும் சேர்த்திங்கன்னா தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு என்ன ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு பாருங்கள். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்படி கொஞ்ச நேரம் பிசைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு விட்ட பிறகு இப்போ கையில் எடுத்துக்கோ. இப்போ இதை மூணாக டிவைட் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் கொஞ்சமாக ஒரு அகலமான பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ அகலமான பிளேட்டில் மாற்றிட்டு கையால் கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ அது மாதிரி கொஞ்சமாக தேய்ச்சி தேய்ச்சி விட்ட பிறகு அதை அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. கையால் அப்படியே தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் மேலே எல்லாம் ஒரே சமமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி தட்டி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம இதை வச்சு பேக் பண்ணி எடுக்கிறதுக்காக வீட்டில் நம்ம நார்மலாக சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த தட்டு தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக தடவி விட்டு இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே பரவன மாதிரி தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது நம்ம நல்லா அந்த பிஸ்கெட்டுகளை நம்ம பேக் பண்ணி எடுக்கும்போது ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ இதை பார்த்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு குக்கி கட்டர் இருக்குது, நான் அதை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா நம்ம வீட்டில் வாட்டர் பாட்டிலோட மூடு இருக்கும் பாருங்க, நீங்கள் அதை வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் நம்ம அப்படியே அந்த குக்கி கட்டரை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு பொறுமையாக எடுங்க.
இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம தனித்தனியாக கையில் வச்சு போடலாம் முடியாது. டைரெக்டாக நம்ம ரெடி பண்ண போகிற அந்த ட்ரேவில் போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த தட்டில் வச்சுட்டு லைட்டாக அப்படி கையால் அழுத்தி விட்டிங்கன்னா பாருங்கள், அருமையாக வந்து விழுந்துடுச்சு. இப்போ இதே மாதிரி மறுபடியும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி டைரெக்டாக எடுத்து அந்த தட்டில் வச்சுருங்க. நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது இப்போ பேக் ஆகி வரும்போது கொஞ்சம் கேப் தேவைப்படும். இந்த மாதிரி நம்ம எடுத்துட்ட பிறகு மீதம் இருக்கிறது இதே மாதிரி தட்டிட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ நான் ரெடி பண்ணும்போதே அடுப்பில் கடாய் வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் ஹீட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம அந்த கடாயில் அந்த பிளேட் டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணாமல் வச்சுக்கோங்க. நடுவில் வச்சு விட்டிங்கன்னா டச் ஆகாது. அந்த மாதிரி பிளேட் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நமக்கு அந்த கரெக்டான சமமாக மூடு இருக்கிற மாதிரி மூடு போட்டு மூடி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஏர் வெளியில் வராது. அடுப்பை சிம்முக்கும் மீடியத்துக்கும் நடுவில் வச்சு பேக் பண்ணிங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே திரும்ப வச்சு சைஸ் விட இப்போ கொஞ்சம் பெருசாக உப்பி வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சிடலாம். வெளியில் எடுத்து வச்சுட்டு லைட்டாக ஆற விட்டுட்டு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஒட்டி பிடிக்காமல் நல்லா எடுக்கிறதுக்கு வரும். அதே மாதிரி பார்த்தா இன்னொரு பிளேட்டையுமே செய்து வச்சுருந்தேன். அதை மறுபடியும் அதை எடுத்துகிட்டு இதை வச்சு விட்டுருங்க. நமக்கு அப்போ சீக்கிரமாக வேலை முடியும். இப்போ இதையுமே அதே மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக வச்சிங்கன்னா வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு நம்ம எடுத்தோம்னா தான் நல்லா நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறிடுச்சு. அடி சைடெலாம் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் நல்லா அருமையாகவே பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ நான் ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் பிஸ்கெட். நம்ம வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி நமக்கு நல்லா அருமையான நெய் பிஸ்கெட் வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.